வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So உங்களுடைய குவரிஸ் அதுக்குரிய ரிப்ளை பார்க்கலாம். ஸோ இது எதற்காக அப்படின்னா, இந்த ரீசெண்டாக உயர்நீதிமன்றம் வந்து இந்த தற்காலிக பணியாளராக அமர்த்தினவங்க எல்லாம் பணி நீக்கம் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட ரிப்ளைஸ். இது வந்து அரசு துறையில ஒவ்வொரு துறையிலையுமே இந்த மாதிரி நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நீக்க சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. எவ்வளவு இந்த மாதிரி தற்காலிக பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஒன்றும் கிடையாது, 10 ரூபா செலவு பண்ணீங்கன்னா அந்த விவரத்தெல்லாம் நீங்க வாங்கலாம். RTIல போட்டு வாங்கலாம். இந்த அசிஸ்டன்ட் APROன்னு சொல்லக்கூடிய அசிஸ்டன்ட் பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆபீசர், அந்த உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் வந்து அரசாணை வெளியிட்டு தேர்வு மூலம் தான் நடத்தணும்னு சொன்னாங்க இந்த அரசு வந்த பின்னாடி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது கேஸ் போட்டாங்க. அது எப்ப முடியும்னு தெரியல. இந்த உத்தரவு 2020க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2021 வாக்குல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தற்காலிக பணியாளர்கள் நியமிக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஜீவ உத்தரவு வந்து ஆசிரியர்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆசிரியர்களுக்கு கண்டிப்பா பொருந்ததுன்னா அதுக்கு பின்னாடி நிறைய பேர் தற்காலிக பணியாளர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால அதுல ஏதாவது எக்ஸம்ஷன் கொடுத்திருப்பாங்க. இல்லைன்னா அரசுக்கு தெரியாத, அது பின்னாடிதான் நிறைய தற்காலிக பணியாளர்களை வந்து வருடம் வருடம் வந்து நியமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அது பொருந்தாம இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். பட் பொருந்தாம இருந்தா கூட ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தற்காலிக பணியாளர்கள் எல்லாம் தேர்வு வைத்து மற்றவர்களும் தேர்வு எழுதி எல்லாருக்கும் எழுதி அதை வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் டைம் ஸ்கேல்ல கொண்டு வரும். இல்லைன்னா மாணவர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். ஏற்கனவே கற்றல் கற்கும் திறன்லாம் ரொம்ப மோசமாயிட்டு இருக்குன்றது நமக்கு தெரியும். Group 2A cut off பிஸியா இருந்த இந்த வாரம் ஃபுல்லா. ஸோ அதனால இன்னைக்கு அதை பத்தி ஒரு வீடியோ வரும். இந்த வீடியோ கீழேயே லிங்க்லேயே இருக்கும், நீங்க அதோட ஃபார்மை ஃபில்அப் பண்ணலாம். பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து ஆள் எடுத்தால் அப்படி எடுக்கக்கூடாதுன்னு தானே ஜீவோ இருக்கு. எந்தெந்த துறைக்கு எடுத்தாங்க, அதுக்கு யார் காரணம்? குரூப் 4ல இங்கிலீஷ் கொண்டு வரணும், கண்டிப்பா கொண்டு வரணும்னு தான் நமக்காக நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கோம். பார்க்கலாம். GROUP-1 தேர்வுக்கு கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம GROUP-1 தேர்வு யார் எழுதணும் அப்படின்னா நம்ம தேர்வர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தமிழ் மீடியில தமிழ் வழியில படிச்சாங்க. அவங்களுக்கு UPSC போன்ற தேர்வுகளை எழுதுவதற்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா இங்க கொஸ்டின் பேப்பர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் தான் இருக்கு. நீங்க பேப்பர் 2 இதெல்லாம் பாத்தீங்கன்னா காம்ப்ரஹென்ஷன்லாம் நம்மளால படிக்க முடியாது இங்கிலீஷ்ல. ஸோ அதனால ஒன்னு ஆப்டிடியூட் வச்சா இருந்தாலும் அங்கேயே ஆப்பு வைக்கிறாங்க. இங்கேயே வந்து சிசாட்டுங்கிற பேப்பரே கொஞ்சம் கடினமா இருக்கு குவாலிஃபை ஆகிறது. இந்த மாதிரி நிலைமையில இவங்க வந்து நம்ம தேர்வர்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து DC deputy collector group 1 மூலமாக எழுதலான்றாங்க. ஸோ இவங்க அவேர்னஸ் கிடைக்கிறதுக்குள்ள மொதல் GROUP-4 தேர்வுல GROUP-4 எழுதி வேலைக்கு வந்து அதுக்கப்புறம் அதுல படிச்சு, ஏன்னா லீவு எடுக்காம படிக்க படிக்க வருஷம் வருஷம் ஆயிடும், அப்படி அப்படியே ஆயிடும். அப்போ இருக்கும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச வயது வந்து 37 வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டுங்கிறது கொரோனா, அதனாலதான் 39 இந்த வருஷம் இருக்குமான்னு தெரியாது. அதனால குறைந்தபட்சம் மற்ற மாநிலங்கள்ல 45க்கு மேல இருக்கு. அதனால குறைந்தபட்சம் 45 வைக்கணும், இல்லைன்னா ஒரு தடவை 45 வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்தையும் முறையிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா டெப்டி சிஎம் வந்து ஆக்க உள்ளாங்க, பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து கொடுக்கணும். ஸோ இப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து நார்மலைசேஷன் இல்லை, நாங்க நோட்டிபிகேஷன்ல மென்ஷன் பண்ணலேன்றாங்க. அதே நோட்டிபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சிபிடின்னு மென்ஷன் பண்ணாங்க குரூப் 2 மெயின்ஸ். அதுக்கப்புறம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு மாத்திட்டாங்க. ஸோ இவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த ரத்தம் தக்காளி சட்னி தான் ஞாபகம். அதே மாதிரி 10th level அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை விட அதிகமாக தான் கேட்கறாங்க. 10th standard லெவலை விட அதிகமா. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அகராதி புத்தகத்திலே கேட்கறாங்க, சதுர அகராதி அந்த மாதிரி இலக்கண புத்தகம்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு கடினமாக இது வந்து ஈவன் கிராஜுவேட்ஸாலே படிக்க முடியாது. ஸோ மதுரையில வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஒரு கூட்டம் நடப்பதற்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். போய் பார்க்கலாம். ஒரு 1 வீக்ல பெரிய ப்ராசஸ் போய் திரும்ப திரும்ப சூப்பர்வைசர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து தேர்வுகளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறாங்க. அவங்களுக்கு ஒழுங்கா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் TNPSC கொடுக்கறது எத்தனை சொல்லியாச்சு, இது அறிவே கிடையாதா, இன்னும் புரியல. திரும்ப நான் சொல்றதான், இங்கிலீஷ் வரல பழைய வீடியோலயே நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், சரிங்களா? இப்பவும் சொல்றோம், இப்போ கோரிக்கையா கூட கொடுத்துருக்கோம் அரசுக்கு. குரூப் 4லயும் இங்கிலீஷ் வேணும். கலைஞர் இருந்தா தான் செஞ்சிருப்பாரு. ஆமா, கண்டிப்பா அவர் டெய்லி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பர் பார்ப்பாரு, அப்டேட்டடா இருப்பாரு, என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாரு, கொஞ்சம் லாஜிக் யூஸ் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. சென்னையில இருந்தா தான் நான் வர முடியல, சவுத்துல இருக்கிறவங்களாம் அப்படின்றதுக்காக தான் மதுரையில இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 1 வீக்ல இருக்கும். கண்டிப்பாக தேர்வுகள் வரும். ஒண்ணும் கிடையாது, நம்மளுடைய கோரிக்கைகளை அரசுக்கு சொல்றோம், அவ்வளவுதான். ஒரு அமைதியான வழியில சொல்றோம், ஒரு கூட்டத்துல சொல்றோம், அவ்வளவுதான். கண்டிப்பா ஜிஎஸ் மட்டுமே தேவை. ஆனா திரும்ப திரும்ப எனக்கு இன்னும் புரியவே இல்லை. தமிழ் தகுதி தேர்வு இருக்குது, அப்புறம் எதுக்கு வந்து இங்க வந்து தமிழை கொண்டாடுறாங்க, இங்க இருக்கக்கூடிய இலக்கணம் இதெல்லாம் எதுக்கு கொண்டாடுறாங்க, புரியல. எல்லாரும் வாங்க, மதுரையில விரைவில் அதை பத்தி அப்டேட் சொல்றேன். பர்மிஷன் வாங்கிட்டு இருக்கோம். 1000 மெம்பர்ஸ் ஆவது சப்போர்ட் பண்ணணும், வாங்க. 500 பேராவது வாங்க, வர முடியும். அரசாங்க வேலை மோகம் எப்ப குறையுமோ தெரியல. நானும் வந்து மாட்டிக்கிட்டேன். கவர்மெண்ட் வேலை இருந்தாதான் பொண்ணு தருவேன்னு சொல்றாங்க. 12வது முடிச்ச பொண்ணு கூட கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு சொன்னா இதெல்லாம் எங்க போய் முடியுமோ தெரியல. அதாவது இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 100ல 1000த்துல ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை எழுதிட்டு அதுக்கப்புறம் வேணாப்பா வேற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அந்த தேர்வை எழுதாம விட்டுருவாங்க. மற்ற எல்லாருமே ஒரு தடவை இப்ப நேத்தெல்லாம் 2 பேரை பார்த்தேன், அவங்களாம் வந்து 12 வருஷமா அந்த தேர்வு எழுதிக்கிறாங்க. ஆல்ரெடி வேலையில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, குரூப் 4ல இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா GROUP-1 GROUP-2 அந்த போன்ற தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அட்டம்ப்ட் முடியிற வரைக்கும் எழுதிக்கிட்டே தான் இருப்பாங்க. எஸ்ஜிடி ஆன்சர் கீ ஜூலைல நடந்தது, 6-7 மாசத்துக்கு மேல ஆகுது. இன்னும் கீஸ் கூட வெளியே. பட் TNPSC 2-3 நாள் வெளியேறணும், அவங்களே வந்து 10-15 நாள் எடுக்கிறாங்க. I used V7 pen for OMR shading. It's is a ball roller pen, not a ball point pen. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பிளாக் கலர்ல இருக்கணும். ஸோ அதனால எந்த இஷ்யூவும் கிடையாது, கவலைப்படாது. நீங்களாம் சொன்னதுனால தான் இப்போ மதுரையில் நடத்த போறோம். ஏற்கனவே என்ன நடத்திருந்தோம், அங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் வந்து இப்போ நீங்க வருவீங்க, பார்க்கலாம். Hi sir, good evening. Whether candidates acquitted in court by benefit of doubt appear and get elected in the TNPSC exam. Sir, ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் போறதுனாலேயே ஒருத்தர் மேல கேஸ் போறதுனாலே எல்லாம் அவருக்கு வேலை இல்லாம நம்ம அவருக்கு வந்து தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் வேலை இல்லாம. மற்றபடி கேஸ் எல்லாம் போட்டு அவரை அக்யூட் பண்ணிட்டாங்க ஃபைனலா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க எக்ஸாம்ஸ் எழுதலாம். So I have great respect for you sir, but keep continue to say that English is so easy. That is not true sir. Sir, எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தமிழ் தெரியலன்னா போய் பாருங்க, அனலைஸ் பண்ண பாருங்க. திரும்ப திரும்ப நான் சொல்லி மினிமம் அவங்க வந்து உடனே பயங்கர ஈஸின்னு சொல்லவே இல்லை. ரிலேட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ஒன்று பார்த்தியா, அட்லீஸ்ட் 5 கொஸ்டின்ஸ் டிஃபரன்ஸ். உங்களுக்கு தெரியும், ஒரு கொஸ்டின்ஸ் டிஃபரன்ஸ் இருந்தாலும் அது வந்து எவ்வளவு அதோட மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மெயின்ஸ் போன்ற தேர்வுகள், ப்ரிலிம்ஸ்லயாவது ஏதோ 1:10 ஏதாவது உள்ள வரலாம். மெயின்ஸ் வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்க. ஸோ மினிமம் 5 கேள்விகள் வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறது உங்க மனசாட்சிக்கு தெரியும். Despite I study in Tamil medium, I need to learn Tamil Meaning as well as English leads difficult for us. If general English is so easy, then why not they write in English? Why they not write in English? I am unable to study Tamil grammar. Sir, request you to please consider difficulties in general English also. Tamil grammar அப்படிங்கிறது தமிழ் படிக்க தெரியலன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க 10th வரைக்கும் 12th வரைக்கும் தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை. தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு, MA Tamil படிச்சவங்களுக்கு கிராமர் பிரச்சனை தான். 6 செமஸ்டர் கல்லூரி சென்று படிப்பது பெட்டரா, இல்ல எக்ஸாமுக்கு மட்டும் காலேஜ் சென்று வருவது பெட்டரா? டிகிரி கோர்ஸ் போடலான்னு இருக்கு. 6 செமஸ்டர் கல்லூரிக்கெல்லாம் போய் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்க மாதிரி போட்டித் தேர்வு எழுதுறவங்களா நீங்க பிளஸ் 2 முடிச்சுட்டே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கரஸ்பாண்டன்ஸ்ல போட்டுட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு யூனிவர்சிட்டியில போட்டு நீங்க அதற்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம், நீங்க போட்டித் தேர்வுக்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அட்லீஸ்ட் யூஜி கூட கல்யாணம் போய் பண்ணலாம் காலேஜ்ல. ஆனா பிஜி எல்லாம் போய் காலேஜ்ல போய் பண்ணாதீங்க. தேவைப்படுறதுக்கு மட்டும் பண்ணலாம். இந்த B7 பென்ல இருந்தா ஒன்னும் இன்வாலிடேட் பண்ண மாட்டாங்க, கவலைப்பட தேவையில்லை. சார், நான் முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு மட்டும் ஆங்கில வழியில் பயின்றேன். மூன்றாம் வகுப்பிலிருந்து தமிழ் வழி அரசு பள்ளியில் படித்தேன். ஆனால் PSTM வாங்க முடியல. நான் ஒன்றாக இதனால் பாதிக்கப்படுகிறேன். முன்னால் இருந்ததை போன்று ஆறாம் வகுப்பிலிருந்து நீங்க கேஸ் போடுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது மட்டுமே படிக்கல, அவங்க கூட எலிஜிபிள் கிடையாது. சில பேர் கேஸ் போட்டு வாங்கியிருக்கிறாங்க, பெரிய ரீசன்ஸ் அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சைடு மிஸ்டேக் பண்றோம். ராஜபூபதி சார் அண்ட் காலி பாட்சா சார் எல்லாரும் நமக்காக டெஸ்ட் அரேஞ்ச் பண்ணாங்க. Proper permission, but we not participate in protest. It is very ridiculous. நம்ம யூடியூப்ல பேசிட்டு இருக்கிறதுனால எந்த சொல்யூஷன்ஸ் கிடைக்காது. நேர்ல ப்ராப்ளம் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். சார் மட்டும் நமக்கு நியாயம் வாங்கி தர முடியாது. அவர்களை காட்டு வழி, அவர் வழிகாட்டுவார், நாம கூட நிக்கணும். இனிமே ப்ரொடெஸ்ட் அரேஞ்ச் பண்ணாதான் வாங்க. டெஸ்ட்னு கிடையாது, திரும்ப அது வந்து அப்படியே எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி கோசம். நம்ம அமைதியா இருக்கிறோம். ஒரு இடத்துல இப்ப நிறைய பேர் கூடணும்னா அது நிறைய பேசப்படும், அது பேசு பொருளா. இப்ப நிறைய அதோட இம்பாக்ட் இது எலெக்ஷன் இயர், அதற்காக தான் சொல்றோம். ப்ளீஸ் வாங்க, உங்களுக்காக வாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பாதிக்கப்படுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது முழுவதும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். நம்ம வாழ்றதே இந்த உலகத்துல இருக்காங்க. இன்னும் தெரியலன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதுலயும் அவங்க வாழ்றாங்க, அவங்க வேலை கிடைக்கலன்னா எப்படி இருக்கும்? அதுலயும் நிறைய ஃப்ராட் பண்ணி சில பேர் சர்டிபிகேட் வாங்கிடலாம், லோ விஷன் அப்படின்னு சொல்லி. இதுல இன்னொரு ஸ்டூடெண்ட் யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொன்னாங்க. அவர் வந்து ACL எக்ஸாம்ஸ்க்காக ஜாயின் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் வரலேன்ட்டு. இந்த ACL exam எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1ல கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதனால போன தடவையே நடந்த GROUP-1, இப்போ ரீசெண்டா நடந்த GROUP-1 ப்ரிலிம்ஸ்க்கே அந்த பேட்ச்ல அதுல உள்ளவங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சாச்சு. அவங்க கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரிலிம்ஸ் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அப்படி வரலைன்னா உடனே 9840398093 அப்படிங்கிற நம்பர், WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களை வந்து அந்த டெஸ்ட் பேட்ச்ல உங்களை இணைத்து விடுவோம். அவர் ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தா நான் ஆஃபீஸர் சொன்னாங்க, நானும் தேடி தேடி பார்க்கறேன் காணோம். நீங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த ACL test batch ஏற்கனவே உங்களை வந்து எல்லாமே இதுல இருக்கவங்க எல்லாமே இந்த குரூப் 1க்குரியதில் இது பண்ணியிருக்கு, மற்ற கோர்சஸ்லயும் சேர்த்திருக்கு. ஸோ நீங்க 98403 இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. 9840398093. நீங்க பீயிங் ஸ்டூடெண்ட், ACL student கண்டிப்பா இருக்கும். உடனே WhatsApp message பண்ணுங்க. நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும், அதெல்லாம் பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நன்றி.